Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி Cauliflower 65 தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக எந்த பொருளை சேர்த்தா கடைகள் எல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் செய்யும் போதும் அதே மாதிரி இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றப்ப மட்டும் அப்படியே மேலெல்லாம் மினு மினுன்னு அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறப்ப அந்த மாதிரி வராது. அது எப்படி எதை செஞ்சால் ஃபா எதை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு சிம்பிள் Snacks recipe. குழந்தைங்களுக்கெல்லாம் சில குழந்தைங்க காலிஃப்ளவர் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை ஒரு சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சூப்பரான பக்காவான ஒரு சைடிஷ் ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அரை கிலோ காலிஃப்ளவரை வந்து நல்லா கட் பண்ணி வெந்நீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து எடுத்துக்கிட்டேன். இதில் உள்ள மண், அந்த புழு பூச்சி ஏதாவது இருந்தால் போயிடும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸ் நம்ம செஞ்சிடணும். கண்டிப்பாக இப்போ காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இப்போ ரெண்டு கப்பு கடலை மாவு, மெஷர்மெண்ட் கப்பால் ரெண்டு கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ரவை, நைஸ் ரவை தான் சேர்த்துருக்கேன். இந்த ரவை சேர்த்து செய்கிறப்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அது எந்த மசா எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு, ஒரு அரை லெமன், அரை லெமன்லேயே கொஞ்சமாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டேங்கிஸ், அந்த சாப்பிடும்போது நல்லா உப்பு புளிப்பு காரம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம், பஜ்ஜி மாவு மாதிரி திக்காக கரைக்க வேண்டாம். நான் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் காலிஃப்ளவரில் வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வெளியில் இருக்கிறதும் தெரியணும், அதே சமயம் நல்லாவும் இருக்கணும் அந்த மாவு கரைசல் மட்டும். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் விழுகணும். இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பொரித்து எடுக்கிறப்ப நல்லா சா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதில் வந்து காலிஃப்ளவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் இதை போட்டோன்னே அப்படி பச்சை மாவு மாதிரி ஆகிடக்கூடாது. அப்படி எடுத்தோன்னா உள்ளார இருக்க காலிஃப்ளவர் வெளியில் தெரியணும். அந்தளவுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டியாக இருந்தால் தான் நமக்கு வந்து அது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இல்லைன்னா மாவு தனியாக நம்மளுக்கு வந்து இது தனியாக கலண்டு வர்ற மாதிரி இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரியான ரெசிபிக்கெல்லாம் மாவு கோட்டிக்கு வந்து கரெக்டாக கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு அந்த காலிஃப்ளவரும் வெளியில் தெரியுது பாருங்கள். மேலானா வந்து மாவு மசாலா ஒட்டி இருக்குது. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ப்ரெட்டை வந்து நான் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை ப்ரெட் க்ரம்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு அரை லிட்டர் கடலை எண்ணெய் ஊற்றி அடுப்பில் ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ப்ரெட் க்ரம்ஸில் மேலே அப்படி லைட்டாக அப்படி தொச்சி எடுத்து ஒரு தட்டில் வரிசையாக அடுக்கி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி செய்கிறப்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம ரொம்ப நேரம் ஆனாலும் கூட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடணும், இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பக்கத்தில் கொஞ்சோண்டு சாஸ் வச்சுக்கிட்டு இந்த காலிஃப்ளவரை வந்து வறுத்து இந்த மாதிரி அள்ளி வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர் எல்லாருக்குமே பிடிக்கும். அதை எப்படி டேஸ்டியாக சின்ன வேரியேஷனோடு செய்கிறப்ப கண்டிப்பாக ஒரே மாதிரி செய்கிறப்ப வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஹோட்டல்லெல்லாம் செய்கிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே எடுத்து அந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் தொச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. இதை போடுறப்ப அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹையில் வச்சுட்டே பொரிச்சிங்கன்னா கருத்து போயிடும். ரெண்டாவது வந்து கசப்பு தட்டும். கருகி போச்சுன்னா எந்த ஒரு பொருளும் கசப்பாயிடும். அதனால வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் தாங்க இந்த Cauliflower 65. நம்ம வந்து சிக்கனில் இதெல்லாம் வந்து ஊற ரொம்ப நேரம் ஊற வைக்கணும். இது வந்து செத்த நேரத்தில் செஞ்சிடலாம். ஒரு சாம்பார் சாதம் செய்கிறீங்க, இல்லை ஒரு வெரைட்டி ரைஸு, இல்லை நெய் சாதம், இந்த மாதிரியெல்லாம் புலாவ் ரைஸ் எல்லாம் செய்கிறப்போ நீங்கள் வந்து நான்வெஜ்லேயே வந்து நிறைய பேர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த காலிஃப்ளவரில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மசாலாலாம் ஒன்றுமே கீழே உரு உதிர்ந்து போகலை. ரெண்டாவது சட்டியில் ஒட்டவே இல்லை. அப்படியே நமக்கு அந்த கடைகளில் பொரிச்சு அள்ளுற மாதிரியே இருக்குது பாருங்கள். காலிஃப்ளவரும் லைட்டாக வெளியில் தெரியணும், அப்போ தான் வந்து அந்த மாவு கோட்டிங் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. சிம்பிள் இன்க்ரீடியன்ஸு தான், எல்லோர் வீட்லேயும் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் அரித்து இன்னொரு டிஷ்யூ போட்டு அதில் அள்ளி வச்சுட்டேன். நான் மற்ற இதெல்லாம் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். சூப்பரான Cauliflower 65 சிம்பிளான முறையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ் வச்சுட்டு இப்படி தொட்டு சாப்பிட்லாம். சட்னியெல்லாம் தேவையில்ல. இதுக்கு தக்காளி சாஸ் இருந்துச்சுன்னா போதும். குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. நம்ம தான் வந்து டயட்டு டயட்டுன்னு எதுவும் சாப்பிட முடியாது. ஆனால் குழந்தைங்களுக்கு இந்த பாருங்கள், மேலே இப்படி கையை வச்சோம்னாலே இப்படி சொர சொரன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி Cauliflower பக்கோடா சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த Cauliflower 65 recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதேமாதிரி ஹைப் பட்டன் ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.